பாட்டா
சொல்லிச்சாமியோ
கறி ஆயிடுச்சே.
கறி ஆன கறி போட்டால் தின்ன வேண்டியது.
சூப்பர் போ, ஜம்முன்னு போச்சு போ. கறி ஆயிடுதோ, குழம்பு சும்மா அடாடாடாடாடா கலரே சூப்பர் போ.
அவன் போட்டதான்
நல்லா இந்த ரேஷன் அரிசி சோத்துக்கு என்ன இந்த சாத்து ஊற்றி தின்னா போதும் ஐயா, ஜம்முன்னு சாப்பிட்லாம் ரெண்டு பேரும். என்ன
ம்
கறி நல்லா பூவாட்டம் வெந்து போச்சு. ரெண்டு தடத்தில் போட்டு கொடுத்துட்டா மெல்றியா?
குடு போட்டு கொடுத்துட்டேன்.
ஆ தின்ன வேண்டிதான். ம்
நீ தான் கறி போட்ட என்ன?
ஆ
நீ தான் எனக்கு கறி போட்ட.
நான் தான் கறி போட்டேனா?
நீ தான் கொண்டு வந்து போட்ட.
கசாப்புக்காரன் கொடுத்தா தான் நான் போட முடியும். ஆ இல்லை, அருமையாக இருக்குது. அதே தீக்குது
நீ தான் எனக்கு
நல்லா சோத்துக்கும் ஜாத்துக்கும் ஜம்முன்னு இருக்கும்.
ஏ போத அப்படின்னா எடுத்து வச்சிரு.
இல்லை அப்படியே கொஞ்சம் 5 நிமிஷம் இஞ்சிட்டாயா?
வேண்டாம்.
எரிக்கல எரிக்கல, தீயெல்லாம் எரிக்கல.
ஆமா, அதுவே இந்த ஆறுச்சுன்னா இன்னும் இல்லை, எச்சா இருந்து முடியும். நாய்க்கு வாய்.
ஆள் வேறு நீ வெட்டுறது சொல்லி வேறு கொடுக்கணுமா? காங்காட்டில் வரந்துட்டேன். ஆ ரெண்டா குறுக்கு வெட்டு, குறுக்கு வெட்டு.
இதாடே.
ஆ கரெக்டாக வெட்டு, அதோட போடு. அரு அது கனமெல்லாம் இருக்காது. கையை கையை போட்டுறாத. ஆ அவ்வளவுதான், சுற்றி விடு. ஆ திருப்பி இன்னொரு போடு போடு, அவ்வளவுதான். மேலே அறுத்துனா பொழந்துக்கு, அவ்வளவுதான். ஆ அந்த பாதி பாட்டா. காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு ஒரு சோறு குழம்பு
காலையில் இதே கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்குது. என்ன யோசனை?
வந்துட்டுக்கிறோம்.
ஏன் என்ன யோசனை? என்ன व्यசனம்னு வேண்டாமா உனக்கு?
என்ன
நான் இருக்கிற போது உனக்கு என்ன व्यசனம்? ஆ
இப்படி குடிக்க தான் இருப்பேன், போக மாட்டேன்.
ம் ஆ நல்லா போகலாம்.
வளர்ந்தாச்சே போ.
எங்கே அந்த பக்கம் பழக்கலையே, அப்படியே இந்த பக்கம் சரி வகை ரெண்டாக போகலாண்ணா. ஆ அப்படி போகலாம்.
அப்படியாவா?
ஆ என்னதான் வேலை தெரியும் உனக்கு. ஆ இப்போ போடு கீத்து சென்ட்ரலில் ஒரு 7 கீத்து போடணும். சென்ட்ரலில் போகலாம். ஆ அப்படி போடு. ஆ இப்படி இப்படி போடு. இதில் ஒரு இன்னும் தள்ளு, இன்னும் தள்ளு. அப்படி போடு. கரெக்ட். அப்படித்தான். அப்படி. ஆ எப்படி சொல்லி கொடுக்கணுமா? சொல்லி தெரிவதில்லை ஐயா மன்மதக்கலை. நல்லா வெட்டணும் போ. நடுக்க போனா சென்ட்ரல் போடு.
சூரி வளைஞ்சுன்னு வளைஞ்சுன்னு போகுது.
வளைஞ்சு தான் போகும். சரி, அது ரவண்டை எடுத்துட்டு போய் இந்த அக்காளுக்கு முதல்ல கொடுத்து போட்டு வா. அவங்க இங்கே பாட்டன் கொண்டு எடுத்து கொடு. இதை கொடு, அது பெருசு எடுத்து கொடு. பாட்டா இந்தா, அது கடிச்சு தின்னு. கொட்டை முழுங்கிறாத துப்பிடு. ஆமாம், அப்புறம் பீ வராது. அப்புறம் கொட்டை கட்டி தின்னு மாட்டேன்னா உளுந்து என்ன கொட்டை துப்பிடும். கொட்டை முழுங்கிறாத உள்ள செடி முளைச்சிக்கு வகுத்துக்குள்ளே. ஆமாம், அப்புறம் போய் காலையில் போய் வெளிக்கு உட்காந்தீங்கன்னா வெளிக்கு வராது அப்புறம்.
அதெல்லாம் வந்துடும்னு சொல்லு வெளியே.
ஆ ஆ அது எதுக்கு அப்படியே சிறு சிறுசாக இருந்துட்டு இருக்கிறேன்? அது ரெண்டு பீஸாக போடு. அது ரெண்டாக போடு. அவ்வளவுதான். விட்டு அடி விட்டு கொடி கொடு போ, போது போ.
சூரி வளைஞ்சுன்னு போகுது.
ம் அது நீ இதுன்னு பெருசாக இருக்குது. கொடி கொடு, ரெண்டு பேர்த்துக்கும் கொடி கொடு.
ஏன் தட்டத்தோட இது எந்த
ம் அப்படியே கொண்டு கொடு போ. குப்பன் வந்தால் குப்பன் கொண்டு எடுத்து வச்சிரு. ரெண்டை வச்சிரு.
வேணும்னா வந்து எடுத்துக்கு வாங்க. நான் அத்தனை வருஷம் நான் மாடு போகுது.
அடாடா அருமையான ருசி அப்பா. குப்புசாமி வா வா வா.
ஓ சாப்பிடுங்க
என்ன சாப்பிட்றது வா. நீ இல்லாமல் நான் என்னக்கையே தின்னுருக்கிற ஐயா.
சாப்பிடுங்க, காய் தின்னுங்க.
இங்கே வா, எடுத்துக்கு வா.
தின்னு தின்னு தின்னு
நல்லா ருசியாகுது வா. ம்
சாப்பிடு.
வேணுங்கிறதா பெருங்காய் எடுத்துக்கோ.
கோஸ்காய் பெருசு சிறுசு சாப்பிடு.
தர்பூசணி
ம் ம் நோகுது.
நோவுதா? என்ன நோவுது?
ஏ வேதனை போய்
பல்லு நோகுது.
எனக்கு ஒரு பீஸ்.
இந்தா எடுத்து போய் கொடுத்து.
எடுத்துன்னு வரேன், நீ சாப்பிடு.
வித்யா நீங்க சாப்பிடுங்க கோழி.
உங்களுக்கு
எனக்கு இருக்குது, நீங்க கோழி, நீங்க சாப்பிடுங்க.
பாப்பால் கொண்டாட்டு வா.
எடுத்துன்னு வா.
இல்ல தண்ணி சொல்லிட்டு
பல்லு நோகுதாக்கா?
சரி போதும்.
பல்லு எதுக்கு நோவு வந்தால் தெரியலைங்க.
உப்பு நிறைய போட்டுட்டீங்கன்னா பல்லு நோவு வரும்.
பீடி குடிக்கிறது.
அது குடிச்சோன்னாங்க.
விதையெல்லாம் பத்திரமா வைங்க.
கேட்டால் என்ன பேர் தெரியுமா? ஆம்பளை பிறந்தா பீடி குடிக்கணும் அப்படிம்பார்.
ஆம்பளை ஆம்பளைய பிறந்தா மீசி இருக்கணும், ஆம்பளைய பிறந்தா பீடி இருக்கணும்.
என்னங்க பண்ண
அந்த குண்டா விளக்கிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க?
இன்னும் முட்டு வாக்குங்க.
ஊற்று ஊற்று அரிசி சுத்தம், ஊற்றுங்க சுத்தம். சோறு.
தனித்தான் மாடுங்க.
ம்.
சோறு தின்னியா?
சோறு நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்து சாப்பிடுங்க. நான் வயிற்றுட்டேன்.
கறியாயிடுது.
ம்.
சோறு ஆயா ஆக்குச்சுன்னா சரி, ஆயா ஆக்குனா தான் கொஞ்சம் சோறு நல்லா குழஞ்சி வரும்.
ம். ம், சாப்பிடுங்க.
நல்லா இருக்குதா? ருசியாக இருக்குதா? ஒரு சில காய் சப்புனுக்கு பரவாயில்ல, டேஸ்ட்டாக இருக்குதா இருக்குது.
ஆயா
இப்பண்ணா இந்த பழத்து பேர் என்ன?
ம். சரிங்க.
ம், பார்த்துக்கோ. ரெண்டு வச்சு.
தெரியலையா?
ம்.
இப்போ தான் சொன்னேன் கோஸ்காயின்னு.
ஏய்
ம்.
கோஸ்காயே, கோசாக்காய்.
ம்.
சூரியன்வா,
ம்.
என்ன காய்?
என்ன தெரியாது, கோக்கை
பஸ்காய்.
கோஸ்காயா?
கூட இல்லடா.
ஆயா எனக்கு வந்து நீங்க சாப்பிடுங்க.
ம், எனக்கு போதும். நான் வராங்க. நெட்டுவா
இடத்த கொண்டாடு வேண்டாம்.
சூரி சூரி காய எட்டுவா.
வேணும் வேணும் சாப்பிடுங்க. வேணும் வேண்டாமா?
ம்.
வாங்கிக்கங்க.
பச்சின்னு காட்டுதுன்னு பச்சின்னு.
ஆயா இந்தாங்க போதும் எனக்கு.
இல்லை, நீ அடுத்து நீ குச்சி கட்டி எடு
போது போது, அந்த வெள்ளை காங்க திங்காத,
ம்.
எடு எடு. அத்தனை வேண்டாம் எனக்கு.
அந்த வெள்ளை விட்டுறையா,
அவ்வளோதான்.
ம்.
ம்.
வேண்டாம் நம்ம.
அந்த வெள்ளையாக்கிறது விட்டுருங்க.
அதே மாதிரி திங்கிறாரு ஐயா.
அது தின்றுலைங்க.
இன்னும் கொஞ்சம் எடு எடு எடு, நீ எடு
ம்.
ஐ போது வீசிரு.
எடு எடு.
ம்.
ம்,
சாரெல்லாம் வெட்டியா போதுங்க ஆயா, சாப்பிடுங்க.
ஆ,
நல்லா தின்னு,
அடடடடடா.
அடடடடடா.
அவ்வளோதான்.
உரிங்க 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 உரிங்க.
உரிங்க அப்படியே சார.
ஆ,
ஊத்துங்க தண்ணி ஊத்துங்க ஊத்துங்க ஊத்துங்க.
தாரு வேலை இது பயங்கர பழுக்கு பார்த்துருக்குறாங்க.
நான் எப்பவுமே கொஞ்சம் சுத்தமாக தான் சாப்பிட்றது.
எங்கடா அக்கா இருக்க?
எதுக்கு எனக்கு போதும், எனக்கு போதும்.
ஆ, அப்புறம் எதுக்குண்ணா
அது உங்களுக்கு தான் எனக்கு போதும். விதையோட சாப்பிடுங்க, ஒன்றும் பண்ணாது. இது விதையும் இல்லை.
இதே பிஞ்சு தானே இருக்குது, விதை பாரு ரொம்ப குட்டியாக தான் இருக்குது.
எத்தச்சோ அப்படின்னா எத்தச்சோடு வரும் பாருங்க.
வா, நான் ஒன்று எடுத்துக்கு வா, அங்கே
இந்த விதை கொடுத்தாங்க
ம்.
அரிஞ்சு வச்சுக்குது வா.
இருக்குது.
ஒத்து பைசுக்கு நல்லா இருக்குங்களா? வா, இன்னொன்று வாங்கி தரவா. மாட்டுக்கு போடு, மாடு அருமையாக திங்கி.
அண்ணா இந்தாங்க, இதையும் போட்டுருங்க.
ஆட்டுக்குட்டிக்கு மாடு
கொண்டா.
ஆடு மாடு தான் திங்கி, ஆடு கூட திங்காது.
ஆட்டுக்குட்டிக்கு மாட்டுக்கெல்லாம் போட்டு அருமையாக சாப்பிடு.
அங்கே கொண்டு வை.
அண்ணா வச்சிருங்க, அப்புறம் போட்டுக்கலாம். இல்லைன்னா வைங்க.
மாடு போன
ஒரு வாரமாக வை அங்கே ஆ ஆ நீ பண்ண பாரு வேலை.
வந்து தின்ட்டு
வந்துட்டு
வந்து வந்து அங்கே போய் திங்கிமா அது?
திங்குது, அதை எங்க காஞ்சிட்டு கிடக்கும்.
டேரக்ட் கொடுத்துருக்குறேன்.
ஆ, கட்டுத்தாரையில் போட்டிருந்தா அது பாட்டுக்கு வரும்போது சாப்பிடு.
தின்றோம்.
நீ குப்பைன்னா குப்பைனாதான் இன்னைக்கு கூறு கட்ட குப்பை.
இல்லை, வந்து தின்றோம். அந்த அக்கா கொண்டு கொடு. உனக்கு இன்னும் இல்லை.
ம், அவ்வளோதான். நீ சாப்பிடுயா?
இது அவங்களுக்கு.
இல்லை நீ தின்னு, அது இன்னும் அரைக்காய் இருக்குது, அப்புறம் அரிஞ்சுக்கலாம்.
ஆ.
நீ சாப்பிடு.
எனக்கு வேணும். நானெல்லாம் எங்க வீட்டுல தான்.
நான் அப்பெல்லாம் டீ குடிச்சு நீ குடிக்கல சாப்பிடுறேன்.
ஏய் பாடு போய் போய் தண்ணி வர வச்சு
கம் அது குடிச்சுதான் படிக்கணும்.
இதெல்லாம் எங்கே கிடைக்குதுங்க? ம் ம்.
ம்.
அது தூக்கிறீங்க.
அங்கே தூக்கி தூக்கி வீசாத சித்த, மாடு வந்தால் கூட திங்கி
அங்கே வச்சுக்க.
இல்லை அம்முன்னு போயிடுது. சிறு பாருங்க,
ம் நோவுது.
பாடு போய் தண்ணி எடுத்து வர வைக்கலாம்.
பல்லு நோவு தான்.
ம்.
உப்பு கம்மியாக தின்னா தானே ஆகும்.
கொண்டு அங்கே உள்ளே ஊற்று.
பாம்பு தண்ணி ஊற்றி வர இரு.
எங்கே வரேன்?
தண்ணி குப்பை நம்பி கிடக்குது.
தண்ணி எங்கே எங்கம்மா உள்ள ஊத்துறத?
உள்ளே கொண்டு ஊற்று அங்கே.
உள்ள தாவல் சார். ஓ
நல்லா இருக்குதா?
ஆ அது நல்லா இருக்கும். ஆ நல்லா இருக்கும். என்ன காயின்னு சொன்னீங்க? தர்பூசணி கோஸ் காயின்னுவாங்க.
ம். என்ன உங்கள் ஊரில் கோஸ்காயா?
எங்கள் ஊரில் கோஸ் காயின்னு சொல்லுவாங்க.
ஆ.
வெளிநாட்டுலாம் அப்படி தான் சொல்லுவாங்க.
கீழ் நாட்டில் என்ன சொல்லுவாங்க?
தர்பூசணி காயின்னு சொல்லுவாங்க.
தர்பூசணிக்காயும்பாங்க. அப்புறம் ஒன்று இவ்வளவு தெரிஞ்சு வச்சுட்டு எனக்கு தெரியாது அப்படிங்கிற ஐயா.
அது நம்ம சீக்கிரம் வராதுங்க, தெரியாது சீக்கிரம்.
ம். சரி, கோழிக்கறி வெட்டுக்குது, எங்காச்சும் மாடு மேய்க்கிறேன் ஆடு மேய்க்கிறேன்ட்டு மேலே பிடுங்கிட்டு போயிடாத.
சரி சரி சரி, எல்லாம் மாடு மேய்க்கிறாங்க.
ஆ, சோத்து நேரத்துக்கு வந்து சோத்துன்னு கோணு. ஆ, காலில் செருப்புங்க.
அங்கேக்குங்க, அங்கே
ஆ, இந்த பீடி வேண்டாம், இந்தா ஒரு பீடி அடிச்சுட்டு போ.
அங்கே
எங்கே இருக்குது சாமி?
நாங்கள் ஊரில் வச்சுக்கிறேன்.
இந்த எனக்கும் சேர்த்து ஒன்று பற்ற வைக்கிறியா?
ம்
கொண்டா.
கொண்டா.
ம். பீடி குடிக்கக்கூடாது குடிக்கக்கூடாதுன்னாலும் அது குடிக்காமல் இருக்கு.
ம்
நீ பற்ற வச்சு வாயில் வச்சு பற்ற வச்சு ஐயா, நான் எப்படி பற்றுவேன்?
இரு இரு இரு, நீ நான் பற்ற வச்சு கொடுக்குறேன்டா.
ம். நீ பற்ற வைக்கிறியா?
என்ன பண்ணுறது? நீ வந்தால் தான் கறி, இங்கே யார் கறி கொடுக்குற?
ஏன் ஏன் நான் வந்தால் தான் சரியா?
ம் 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 இங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கந்தா.
அதான் அப்படி சொல்கிறேன். ம். சோத்து கொலை வச்சுறாயா?
அவர் வைக்கிறேன் தண்ணி கொண்டு எடுத்து பாலை.
ம்.
ஆ அங்கே கொஞ்சம் போச்சுட்டு கொஞ்சம் ஊற்று. இதில் அரிசி ஊற்று கொஞ்சம் ஊற்று.
மழை வருது, மழை வருது.
கொஞ்சம் 1 ரூபா இருக்குதாயா?
என்னம்மா? ஆமாம், அதை வைக்க. சரி சாமி, சரிக்குதா?
கல் சரியா இல்லை, இன்னும் கொஞ்சம் சரியாக இருக்கு கொடு. ஆ, சரியா இருக்கு கொடு. விறகடுப்பில் சழுதியில் ஆகி போகுதாயா?
என்னம்மா?
விறகடுப்பில் சழுதியில் ஆகி போகுது.
எனக்கு சார்.
கேஸாக இருந்தால் அரை மத்தியானம் ஆகும்.
ஆ அது கேட்சல் தான் நிமிஷம்ன்றாங்க.
ஆ ஆ, நீ வேற
ஆ
அவசரத்துக்கெல்லாம் கேஸ் ஆகாதாயா?
ஆ
10 நிமிஷத்தில் கறி வெந்து போச்சு.
அது ஆமாம்.
அதான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. இப்படி எரியுதா? அப்புறம் இந்த ருசி மாறாது.
ஆ, அது சரி, அது நியாயம்.
கோழிக்கறியவே குக்கரில் விசில் விட்டு பழகிட்டாங்க பொம்பளைங்க இப்போ.
ஆ, அது சார் சரி, ருசி இல்லை.
ஆமாம்,
இதில் அது இருக்கிற ருசி அது இல்லை.
கண்டிப்பாக இல்லை. என்னது
இங்க பாரு.
காற்றடிக்குது.
அது? காற்றடிக்கிறது தீத்தா கச கசன்னு எரியுது. வீட்டுக்குள்ளே வச்சுருந்தா ஊதிட்டு கிடக்கணும்ல. பரவாயில்ல, இந்த இடத்துக்கு அடுப்பு நல்லது தான். தசையும் அருமையான தசை.
ஆ சரி, தண்ணி மூடி, தண்ணி மூடி.
வீட்டுக்கு கிழக்க.
சிலுவர் அண்டாவுக்கு பார்க்கணும். திறந்து பெரிய அண்டாவை கழுவு, அது ஊற்றாத. அது அண்டாவை கழுவு. அது கம்மியாக இருந்தால் ஊற்றிட்டு வந்து அதான் நான் பிடிக்குது முந்திரி.
முந்திரியா? முந்திரி சாப்பிடுவாங்களா? இது ஒரு மாதிரி இப்போ வைக்காது,
ஆ
காரில் அடிக்கும், காரில் அடிக்கும்,
காரில் அடிக்கும். இது எதை சாப்பிட்றது?
தொண்டையை கட்டிக்கும்.
அது கொடுத்துவா.
ஓட்டுமா இங்கே பண்ணவங்க பாரு, ஓட்டுமாடா.
எங்கே என்ற பண்ணத்தை நீ சாப்பிட்டுக்கிற?
இல்லை இல்லை, அங்கே வச்சுக்கிறாங்க, போய் பாரு.
என்ன இல்லை, எங்கே இருக்குது?
அங்கே மொத்தம் கொண்டு போய் வச்சதாங்க.
இப்போ நீ எத்தனாவது பண்ணு? ரெண்டாவது பண்ணு தானே இது.
இல்லை அவங்ககிட்ட வாங்கினேன், அங்கே உனக்கு வச்சுக்கிறாங்க.
நீ எத்தனாவது பண்ணு சாப்பிட்ற அதை சொல்லு.
நான் அவங்க கொடுத்ததை தின்றேன்.
அப்புறம் அந்த மோட்டு மேலே அந்த பண்ணத்தை இப்போ நீ சாப்பிட்டுருக்குற.
இல்லை அதை நான் போய் தொடவில்லை, இருக்கவில்லை.
அதை இப்போ எடுத்து கொடுத்ததா இருங்க.
அவர் எத்தனை சொன்னாரா? அவங்க கொடுத்தது சாப்பிட்றேன், அதுதான் கணக்கு.
ம்
அப்புறம் என்னமோ ஏன்னா நான் திங்கிறேன்னு வருத்தப்படுறிய.
நான் சாமி அவங்க கொடுத்தா தின்னேன். இல்லை அப்படி பாட்டு பண்ணல.
ம்,
அண்ணா இங்க பாருங்க, நீ சாப்பிட்டானா நான் சாப்பிட்டேன்னா நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிடுறேன்.
ம் ம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நீனும் தின்னும் நானும் தின்னோம்.
தின்னும் நான் தின்னும்.
ம் அப்படி நானும் ஒருத்தன் தின்னுனால யாரும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
இருக்குது இருக்குது, நீங்க சாப்பிடுங்க.
ம் கொடுத்துரும் போகலாம் எடுத்த நான் வச்சுல
நீ தின்ன என்னையா இது பண்ணிக்கிட்டு இருக்கிற?
யாரு கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாரா இருந்து ராஜனே கொடுத்துரு
இன்னொன்றும் பண்ணல.
ஆமாம் ஆமாம்.
கொடுத்துரு கொடுத்துரு.
ம்
அவர் எதை பண்ணாலும் நானும் பண்ணணும்னு நினைப்பாப்புல.
ஆமா. ம்.
இப்போ நீ தின்னு.
ஆ,
ம் நீ தின்னு சொல்ற
வெங்கடேஸ்வரா.
நீ விட்டு போட்டு தின்னு ஓட்டு, நீ என்னை தின்னு தின்னுன்னு கொடு. அவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்கப்பா, எனக்கு
கொடுப்பாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க,
எனக்கு கொடுத்தது உனக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க. அங்கே வர ரெண்டு முழுசாக பண்ணு சாப்பிடுங்கிறது. முழு பண்ண காலங்காத்தால் முழுங்குது பாரு.
ஏய், நம்ம மூணு பேத்துக்கு ஒரு ஒரு ஊரு.
ஆளுக்கு பாதி.
அவங்களும் கொடுப்பாங்க.
டீயை குடிச்சிட்டு குடி, அப்போ தான் நல்லா இருக்குது. வர பண்ண தின்னு இது எப்படி இருக்கு?
நான் பிச்சை இருக்கும்.
அப்படித்தான் இருக்கு. டீயும் ஒரு முடக்கு குடிங்க எடுத்து.
கம்முன்னு ஈரோடு அக்கா வீட்டுக்க போயிடுற.
ம் ம்
கம்முன்னு சோறு போட்டு ஜம்முன்னு வச்சுக்குவாங்க.
போக முடியாதுங்க.
மாடு கீடு மேய்ச்சிட்டு நாய்க்கு சோறு வச்சுட்டு வாக்கிங் நான் காலையில் பொழுதால நாய் வாக்கிங் கூட்டிகிட்டு போயிட்டு.
கார்டன் இருக்குது.
ஆ
இங்கேயே ஏகப்பட்ட வேலை கேட்குறேன்.
இங்கே என்ன வேலை இருக்குது உனக்கு?
அங்கேயும் வேலை தான் கொடுக்குறவாங்க.
அங்கேயும் வேலை தான் இருக்குது நிறைய. கல் பொறுக்கிட்டு இருக்குல்ல காட்டுக்குள்ளே, தண்ணி தண்ணி வாய்க்கலாம்.
அப்புறம் இங்கே இவங்களுக்கு யார் கொடுப்பா?
முத்தண்ண இருக்கிறாங்க.
ம்
முத்தன் இருக்கிற அப்படிலாம்.
ம்.
முத்தானி ஒரு நேரம் தண்ணி போடலாம்.
ம்
ஆள் இல்லைன்னா தண்ணி இல்லைன்னா போறாங்க.
காலையில் நாய் கூட்டிகிட்டு வாக்கிங் போகலாம், பொழுதோட நாய் கூட்டிகிட்டு வாக்கிங் போகலாம்.
முத்தானி போய்
ம்
ம்.
இப்படி காஞ்சாத்த உட்கார வச்சுட்டாங்க முத்தானை.
தோட்டத்து வேலையும் பண்ணுவான்.
ம்
இப்படி தண்ணி இருக்கிற உட்கார வைக்க மாட்டாங்க.
<laughs> ஆ
ம் தண்ணி இல்லாத உட்கார வச்சுடுவாங்க. எல்லாம் சாப்பிட்டுன்னு பண்ணிடுவாங்க.
ஆ
அப்புறம் தண்ணி காசு அப்புறம் வந்துடுவாங்க.
ம்.
ம் நான் அப்படி ஆஞ்சு வைப்பா.
ஆ
ம் இந்த போலியெல்லாம் பூரா காஞ்சி போச்சு. இந்த ஆற்றுலேயும் தண்ணி பூரா காஞ்சி போச்சு.
ஆ ம்
அந்த தூக்கி போக சொன்னாங்க. அங்கே போனேன்.
ஆ ஆ
அங்கே போய் பார்க்கும்போது தண்ணி இல்லை. அங்கேருந்து இங்கே வர சொன்னாங்க. இங்கே வந்து பார்க்க தண்ணி இல்லை.
ம்.
ஆ
இந்த பேர் வள்ளி தண்ணி கண்டுபிடிச்சோன்னா அப்புறம் வந்தாங்க.
பிரெட்டு
ம்
ஆ பரவாயில்ல, ஜம்மு எது பண்ணாலும் ஜம்முன்னு பண்ணிடுறாங்க. ம் ம்
சித்தி கை பக்குவம்.
அவங்க பண்ணுவாங்க.
அங்கே உங்கள் வீட்டுக்காரி காலையில் டீ போட சொல்லிட்டா சார் அடியா.
பண்ணு
என்னோட ஷேர் இது.
எதுங்க வேண்டாம் சாமி, நீங்களே சாப்பிடுங்க.
வாங்கிக்கா பண்ணு.
சாப்பிடுங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவருக்கு கொடுங்க சாப்பிட்டு.
எனக்கு போதும், நான் சாப்பிட்டேன்.
நானே தின்னுறேன்.
காலை சாப்பிடுங்க, அரை பண்ணி திங்கிறதுக்கு இல்லை, பாட்டுன்னு கொடுங்க சாப்பிட்டு.
நீ தின்னு.
சத்த கொண்டு போட்டு
சாப்பிடு பாட்டா. கொஞ்சம் காப்பி இருந்தோ, காப்பி இல்லை தீர்ந்து போச்சு.
அவ்வளோதான்.
வர பண்ணு தான்.
பால் அவ்வளோதான் இருந்தது.
சர்க்கரையும் தூளும் சமமாக இருக்குது போ.
11க்கு மருந்து கொடு.
கரம்பூர் போய் பல்லு வலிக்குதா?
ம்
ஆ அது உழுகு வரைக்கும் வலிக்கும் ஐயா.
நான் நல்லா இருக்கு கொடு.
இந்த டோலோ 650 இருக்குது, அது வலிக்கு இருக்கு, அது சாப்பிட்டா சரி.
ஆ ஆன்டிபயோட்டிக்குங்க அது. ஆ சரி, கேக்கு கேக்கு ஆமாம், அது ஆன்டிபயோட்டிக் தாங்க.
இல்ல ஒரு பாலித்தீன் கவர்
சரி, ஒரு மாத்திரைக்கு முழுங்கிக்கா.
ம்
பல்லு ரொம்ப வலிக்குதா? ஆஸ்பத்திரி போகலாமா?
அது ஏதோ ஒரு வழி பண்ணி எடுக்கணும்.
சரிம்மா, அப்போ அப்புறமா போகலாம். ஆ
ம்
தர்மாஸ்பத்திரி போய் காட்டலாம்.
ம் ம்
பல்லு வலிக்குது ஐயா எங்களுக்கு, ஊசியோ மருந்தோ மாத்திரையோ ஏதோ கருந்து கொடுங்க, சோறு துண்ண முடியல அப்படின்னு கேட்போம்.
ம் ம் ம்
ஆ ம் பாட்டா பண்ணு தின்னு, ஏன் கையில் வச்சுட்டு பார்த்து நிற்கிறேன்?
தலை பிடிங்கிடுவாங்க. தின்று தின்று பாரு.
நல்ல பவுர் நம்ம தின்னு, நான் இருக்க வரைக்கும் சாப்பிடு. ஏன் நான் இருக்க வரைக்கும் சாப்பிடு.
அது தின்னாத,
இல்லை பார்க்குறேன், சோத்துக்கு மேலே என்ன நம்மளுக்கு என்ன, அவ்வளவுதான். என்ன கண்டகதி?
அது தின்னாத சொல்ற அப்படின்னு சொல்லுவாங்க. தின்னாத.
ஆ இந்த கோழி குஞ்சுக்கு ரெண்டு போடு பாவம் போடு. அப்படி தான் எல்லா பண்டம்பாடிக்கும் உணவளிச்சுட்டு வர்றான் பகவான் இல்லையா? அது மாதிரி தடுக்குள்ள அதெல்லாம்.
மாத்திரை இருக்குதுண்ணா, காப்பி குடிங்க சாப்பிட்டு.
கொண்டாங்க பல்லு வலிக்கு. ஆ ம்.
ஆ
காப்பி குடிச்சிட்டு முழுங்கிக்கண்ணா, வலி நிவாரணம் இது, அது ஆன்டிபயோட்டிக் தான் அது.
அந்த மாத்திரை எப்படி வச்சுருவேன்?
குப்பை வா காலை
ஆ தண்ணி தண்ணி ஊற்றி முடிஞ்சுது, அவ்வளோதான்.
தண்ணி இப்போ வாய்க்குள்ள போட்டு தண்ணி ஊற்றினா முழுங்கிக்கலாம். மாத்திரத்துன்னு வழக்கம் தான்.
ம்
அந்த பல்லு வைக்கணுங்களா?
ஏ வவுத்துக்குள்ளே முழுங்கிக்க, தண்ணி ஊற்றி வாய்க்குள்ள ஓட்டு, ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி குடுக்கணும் முழுங்கிக்கோ.
பல்லுல வைக்க வேண்டாம். ஒரு டம்ளர் தண்ணி அதை கழுவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து மாத்திரையை போட்டு தண்ணி ஊற்றி முழுங்கிடுங்க.
குழந்தையே நீ
இந்த வா ஓடியா நல்லா விளக்கு வா.
ஒரு சொம்புல தண்ணி கூட ஐயா, ஒரு சொம்புல தண்ணி கூட ஐயா.
ஆ சரி, நான் போய் இங்கே வேலைக்கு
சரி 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 போங்க
சரி சரி, நீங்கள் போங்க போங்க போங்க.
பாரு, குடத்துல தண்ணிக்குது, ஊற்றி கொடு வாடா.
சரி போங்க. ஆ
இல்லை தண்ணி குடிக்கிறதுக்கு.
குடிக்கிறதுக்கு அது மாதிரி தண்ணி குடந்து வச்சுக்குது பாரு மாவத்தியா.
நான் போய் ஒரே பக்கம் போட்டு திட்டிட்டு இருந்தேன்.
அது
ஆனா நல்லா இருக்கு. அன்னைக்கு கொண்டு போனது அருமையா
இப்போ கொண்டதுதான், அதை எடுத்து மேலே வை தண்ணிகளை.
ஆ ஆ
நாய் ரொட்டியும் பாருங்க, நாய் பல்லு சூப்பரு.
ம்
இந்தா இல்லை இல்லைங்க, அதை கொடுங்க.
காப்பி குடிங்க.
குடிச்சிட்டு முழுங்கிக்கண்ணா, அப்புறம் காப்பி குடி.
ம்
ம் நல்லா இல்லை.
சரியாயிக்கு. ஒரு மாத்திரை கொடுங்க போதும்.
ஒன்று தான் ஒன்று தான்.
ஆ மாத்திரை பரவாயில்ல, வச்சுருக்கீங்களே இந்த நேரத்துக்கு. வை
கொண்டாங்க.
இரு இரு, தண்ணி கொடுக்குறாங்க, முழுங்கிக்கோ. வாய்க்குள்ள போடு,
வாயில் தொண்டைக்குள்ளே போடுங்க.
இரு காப்பி
கீழே வை, கீழே உள்காட்டி நாய் குடிச்சு போடு.
வச்சுட்டு
குடிக்காது குடிக்காது. ஏ
ஏய் கொண்டா கொண்டா கொடுங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஏய் பாத்தியா, கொண்டா கையில் கொண்டா.
ஆ
ம்
அது குடிக்காது கொண்டாங்க.
நீங்கள் வாயில் மாத்திரை தொண்டைக்கு மாத்திரை தொண்டைக்குள்ளே போடுங்க.
வாய்க்குள்ள போடு. அல்ல வாய்க்குள்ள போடு ஐயா, மாத்திரை ஐயா. முழுங்கு, தண்ணி குடி, முழுங்க.
அப்படி இல்லைங்க,
அல்ல தண்ணி குடி.
மொதல் தண்ணி குடிச்சிட்டு மாத்திரை உள்ள போயிடுச்சா வயிற்றுக்குள்ள?
என்ன ஐயோ
அது போய் இந்த பல்லு நோவு நல்லாகணுமே.
சரியாயிரு, அதுக்கு தான் மாத்திரை.
நல்லா நல்லா. ஆ ஏப்பா?
சரியாக வேண்டாம், அது நல்லாகணுமில்ல.
ஆ
அட மாத்திரை முழுங்கிக்கிறீங்களா?
ம்
ஒரு 20 நிமிஷம் கழிச்சு சொல்லு வலிக்குதா இல்லைன்னு. சரியாய்க்கு.
வலிக்குது.
இப்போ வலிக்கு போட்டோன்னா வருமா?
சே ம்
கல்யாணம் மூச்சான புள்ள பார்க்க முடியுமா? 10 வருஷம் 10 மாசமாவது ஆகணுமில்ல.
வே ம் ம் வா.
ம் இல்லை சரியா போயிரும் பாரு.
நாய் காப்பி கீப்பி கொடுத்துருக்காங்க.
இல்லைன்னா போய் ஒரு அரை மணி நேரம் பாரு. அப்படி இல்லைன்னா நாய்க்கு ஊற்று. இதுதான் ஐயா கடவுளையா நீ, கடவுளையா நீ. குட்றா குட்றா குட்றா. ஆ சன்ரைஸ் காப்பி குடிக்கிறார். Sunrise coffee. ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் வந்து நக்கி தான் குடிக்குமாமா. யார் ஆக்க முடியும்? ம் பார்த்தியா உனக்கு ஒரு சாபம் பார்த்தியா உமாலாக்கா? ஆ புரிஞ்சுக்கோ. கொஞ்ச நேரம் கழிச்சு சோறு போடுறவா, கோழிக்கறி மிச்சம் இருக்குது, 2 பேர் தின்னலாம். ம் தின்னு போட்டு புளிய மரத்தில் அப்படின்னு கூவு.
அது தவிடு ஆகும். தவிடு நல்லா.
ஏன் கூப்பிடா என்ன பண்ணுற?
இந்த ம் ஆ மட்டும்
தான் கேட்குறேன்.
என்ன பண்ணுவேன்?
அந்த போகிற கழுவு.
நீ காப்பி குடிச்சிட்டியா?
அன்னைக்கு கொடுத்தியா எனக்கு?
சரி, யாரோட்டு கொடுத்தாங்களா?
ஆரோத்தர் கொடுத்தா நீ கொடுத்தியா? என்னை விட்டு போட்டு ரெண்டு பண்ணு தின்னே இல்லையா? ஐயோ வெக்கம் கட்டவனே.
நான் என்கிட்ட கொடுப்பேன், அவங்க கொடுக்குறத போய் நீ என்ன போய் கொடுன்னு நான் என்கிட்ட கொடுப்பேன் சொல்லு பார்க்கலாம்.
ம் ம்
ம் கொடுக்குறது அவங்க.
எனக்கு அரை டம்ளர் டீ தானே கொடுத்தாங்க. உனக்கு வேறு நீ குடிக்க 2 டம்ளர் குடிக்க மாட்டான் நாய்க்கு ஊத்துற நீ.
நாங்கள் நாய் கூத்துலாம் ஊத்துறோம்
ஒரு கோழிக்கறி ராத்திரி தின்னையா? என்னை விட்டு போட்டு தின்ட்டேன் மறுபடியும் ராத்திரியுமே.
எல்லாம் தின்னாங்க. நீட்டு யார் தின்ன உன்னை விட்டாலும் தின்னல. நீ இந்த அப்புறம் வாண்டா வாண்ட போய் படுக்கிறியா என்ன பண்ணுறது?
கோழி குஞ்சு ஒரிஜினல் ரகம் நாட்டு கோழி குஞ்சு விடையாட்டு இருக்குது, நல்லா இருக்குது ஐயா.
ம் ம்
ம் ஒரிஜினல் விடையா.
இருக்கு இருக்கும்.
ம் இல்லை வளர்த்தனா பூனை பிடிச்சிட்டு போயிடுது. காட்டு பூனை
ம் ஆமாம்,
எதுவும் வளர்த்துறதுக்கு இல்லை. விளக்குறியா? பொம்பளை தோற்று போனா ஓயா.
எதுவுமே இங்கே விளக்கு ஆள் இல்லை.
ஆ ஆள் இல்லை. நானும் என்ன எத்தனை தலையால் தண்ணி குடிக்கிறேன், நீ கேட்குறையா?
எதுக்கு ஆள் இல்லை? களி கொடுக்க ஆள் இல்லை,
களி கொடுக்க எப்படி ஆள் இருக்கு? பொம்பளை இல்லாத ஒரு மனுஷன் வாழ முடியாது ஐயா அப்படின்னு சொன்னால் நீ கேட்குறையா?
களி கொடுக்க ஆள் இல்லை, சோறு கொடுக்க ஆள் இல்லை, ஒன்றும் ஆள் இல்லை.
இன்னும் சீரழிவார் நீ.
ம்
இன்னும் சீரழிவு. பொம்பளை வேண்டான்ட்டு இருக்கிறவன் சீரழிஞ்சு சின்னவன் தான் பாடுபடணும்.
ம் ம்
பொம்பளைக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது ஐயா. காலங்காத்தால அவன் மூஞ்சியில் எந்திரிச்சோன்னு மூஞ்சி முழிக்கிறது ஒரு வரம் ஐயா. நீ தண்டுவே உனக்கு என்ன தெரியும் அதை பற்றி எல்லாம் கருமம். உங்கள்கிட்ட போய் பேசுறதுக்கு என்ன, இந்த மரமட்டக்கிட்ட பேசுனா கூட கொஞ்சம் காற்று கொஞ்சம் தலையசைக்கு. உங்கள்கிட்ட பேசுறது வந்து
ஏன் என்கிட்ட பேசுற? நீ பேசுற, அங்கே போய் உட்காந்துக்க,
அதுதான் ஒரு பிரயோஜனம் மசூரும் இல்லை என்கிட்ட. உங்களுக்கு பேசி எனத்துக்காக போகுது.
அங்கே போய் உட்காந்துக்க போ.
நானும் 5-6 வருஷமாக நான் சொல்லினே இருக்கிறேன்,
நீ போய் அங்கே உட்காந்துக்க,
நீ கேட்குறையா?
நீ அங்கே போய் உட்காந்துக்க என்ன?
ஒரு பொம்பளை காலங்காத்தால வீட்டிலேருந்து ஒரு வாசல் தெளித்து ஒரு கோலம் போட்டு ஒரு பட்டச்சம்பு விளக்கி ஒரு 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 கஞ்சி கிஞ்சி வச்சு காலையில் அட குடிங்க மாமா, குடிங்க அத்தான், குடிங்க வீட்டுக்காரறேன், ஏனுங்க வாங்க, எந்திரிங்க, நடங்க, போங்க, ஓடுங்க, ஒடியாருங்க, படுங்க, எழுங்க, எந்திரிங்க இப்படின்னு ஒருத்தி விரட்டிகிட்டே இருந்தால் தானே அது நல்லா இருக்கு.
ம் அப்படின்னு நீ சொல்லு. நீ அப்படி நீ அப்படி சொல்லு. நீ போய் உட்காந்துக்க,
என்னையா வாழ்க்கை?
நீ போய் அப்படி சொல்லு உட்காந்துக்க.
கிழிஞ்சு போச்சு உன்னையாட்டு இருந்துட்டா.
நான் என்ன இருந்தாகுமா பண்ண
ஒருத்தி காலங்காத்தால எந்திரிச்சு நம்மளை துரத்தினே இருக்கணும்.
அப்படியே முடியாது,
அது வாழ்க்கை. எந்திரிச்சு வெட்டத்தை பார்த்தோமா, இந்த மரமட்டை பார்த்தோமா, கரட்டை பார்த்தோமா அப்படின்ட்டு காமால கண்ணாட்டு திரிஞ்சுட்டு இருக்கிறதெல்லாம் பொழப்பா சொல்லு?
அப்படியே தோத்த முடியாதுமா, அதெல்லாம் பார்க்க முடியாது. அப்படி துரத்த முடியாது,
காமால கண்ணாட்டு திரிய வேண்டியது காலங்காத்தால எந்திரிச்சு. ஒரு சந்தன மரம், ஒரு திண்ணீர் மரம், ஒரு மல்லிகைப்பூ மரம், ஒரு ரோசாப்பூ மரம்,
துரத்த முடியாது, பார்க்க முடியாது.
ஒரு நோம்பி நொடி, ஒரு கல்யாணம் காட்சி, ஒரு திருவிழா கோலம், எதுவுமே இல்லாத என்னைய பொழப்பு. மானங்கட்ட உழப்பையா ஒன்று உழப்பு, மானங்கட்ட உழப்பையா ஒன்று உழப்பு.
அப்ப நீ அப்படி சொல்ற, நீ அப்படி சொல்ற, சரி நீ அப்படி சொல்ற, இப்படி பொம்பளை இல்லாத நான் விளக்கணும் கிடக்கு, நீ என்ன பொழப்பு?
நீ அதைத்தான் அந்த கருமத்தை தான் சொல்லி தொலைறனே, கேட்குறையா நீ?
ம். அதெல்லாம் அப்படி விளக்கணும்.
ஒரு திருவிழா கண்டா அவளோட அப்படி முந்தானை பிடிச்சிட்டு நடந்து போகிறது, தோள் மேலே கை போட்டு போகிறது, ஒரு கையை பிடிச்சி நடந்து போகிறது, ஒரு பஸ் ஸ்டாண்டு தேடி சுற்றுறது, ஒரு மிட்டாய் கிட்டாய் காப்பி தண்ணி வாங்கி குடிக்கிறது, ஒரு கடைக்கண்ணியில் ஒரு தீமண்டம் வாங்கி தின்னுட்டு அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு ஒரு நாலு பழமை பேசிட்டு நாலு பொம்பளை பார்த்துட்டு ஒரு ஆம்பளை பார்த்துட்டு அப்படியே சுற்றிட்டு வந்தால் நாலு பேர் நம்மளை பார்க்க, நாம் அவங்கள பார்க்க, எதுவுமே இல்லாத இங்கே அப்படியே இந்த காஞ்ச காட்டை பார்த்துட்டு உடக்காம பள்ளத்தை பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பு ராஜா.
அப்படியெல்லாம் போகக்கூடாது. அப்படியெல்லாம் முடியாது. அப்படியெல்லாம் முடியாது. அப்படி பார்க்க முடியாது. ம். அதெல்லாம் நான் பார்க்க முடியாது. அதை நான் பார்க்க முடியாது. அது பார்த்தா யாரை பார்க்குறாங்க?
உனக்கு இது எப்படி ஐயா உனக்கு தெரியும்?
நான் பார்க்க முடியாது.
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு எதுக்கு சொன்னான்?
அது எதுக்கு சொன்னாங்களோ?
கழுதைக்கே தெரியுமா கற்பூர வாசனைன்னு நான் ஒருத்தன். அதே நம்மால் மாட்டுப்பட்ட கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு நம்மளும் மாற்றி போட்டானுங்க அந்த பழமொழி.
ம்.
கழுதைக்க தெரியுமா கற்பூர வாசனைன்னா?
ம்.
நீ உனக்கு என்ன மயரா தெரியும்?
யாரும் மாற்றல,
ஒன்றும் தெரியாது.
யாரும் மாற்றல, ஒருத்தரும் மாற்றல.
ஒரே ஒரு பொம்பளை இருந்தா அந்த ஊடே மாறுமையா. அது ஒரு திசையே மேற்க திசை கூட கிழக்கு திசையாட்டு தெரியுமையா.
அதெல்லாம் மாறாது.
பொம்பளை இருந்தால் சூரியன் வந்து மேற்க உதிக்கி தெக்க பொழுது சாயி.
ம். ம்.
என்ன ஒரு பொம்பளை வீட்டில் இருந்தா, பொம்பளை வீட்டில் இருந்தால் மேற்க சூரியன் உதிக்குமையா, தெக்க பொழுது சாயி.
அது எந்த ஊரில்? ம். அப்படியெல்லாம் ஒதுக்காது. அப்படி சாயாது,
ராத்திரி வந்து மணக்கு, பகல் வந்து ருசிக்கு.
மணக்காது, ருசிக்காது.
உனக்கெல்லாம் என்ன வெங்காயமே தெரியும்.
எனக்கு தெரிஞ்சது. அப்புறம் தெரியாத வந்துட்டாங்க. யா.
ம்.
ம். ம்.
நீ இப்படி விளக்கினே தெரிய வேண்டியதுதான்.
என்ன பண்ணுறது?
ம்
விளக்க வேண்டியது தான்.
ம். நல்லா விளக்கு. ம். நேரம் பல்லு வலின்னு இருந்தா பல்லை பிடிச்சி பார்த்துருப்பா.
ம். ம்.
ம்.
ம்.
என்னங்க மாமா ஆச்சுன்னு கேட்டிருப்பா.
ம். பல்லு வலி வந்து ஒன்று கூட சொல்கிறேன்.
ஒரு கசாயத்தை வச்சு கொடுத்துருப்பா. முந்தானையில் மூஞ்சியை தொலைச்சிருப்பா.
பல்லு வலி வந்தால் ஒன்று கூட சொல்கிறேன்.
முந்தானை மூஞ்சியில் தொலைச்சிருப்பான்.
ம்.
எத்தனை வேலை நடந்திருக்கு.
அதுதான் பல்லு வலி வந்தால் ஒன்று கூட சொல்கிறேன்ட்டேன்.
எங்கிட்ட சொல்லி நான் கடுவை எங்கிட்ட சொல்லி என்ன ஆகுது? பொட்டை சொல்லணும் ஐயா.
அப்படி ஒன்று கூட சொன்னாதான் ஆகும். அதெல்லாம்.
எங்கிட்ட சொல்லி கிழிஞ்சுதாங்க.
ம்.
எங்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும்?
உங்ககிட்ட தான் சொல்லணும்.
மாத்திரை கையில் தான் கொடுப்பேன்.
ம்.
நம்ம மாத்திரை வாயில் போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருப்பான்ல.
அதெல்லாம் தெரியாது சாமி. உன்னுங்கிட்ட தான் சொல்லணும். அதெல்லாம் தெரியாது.
கிழிஞ்சு போச்சு போ.
ம். ம்.
ம்.
விளக்கினியா?
விளக்குதாங்கிறேன்.